அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசுந்தங்களே, உங்கள் குடும்பத்தில் இருப்பவர்களுடைய தோஷங்கள், உங்கள் குடும்பத்தை ஆட்டி படைத்து கொண்டிருக்கும் திருஷ்டி தோஷங்கள் அத்துணையும் விலகி சுபிட்சமாய் நீங்கள் வாழ நவம்பர் இரண்டாம் தேதி அருகம்புல் மற்றும் தேங்காய் எண்ணெய் பரிகாரத்தை சொல்லியுள்ளேன். இந்த ஆடியோவில் கேட்டு செய்து பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். பரிகாரத்தை பார்க்கறதுக்கு முன்னால் ஒரு அன்பு தகவல். அன்பானவர்களே, உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் அத்துணையும் நீங்கி மன நிம்மதியோடு நீங்கள் வாழ பராசக்தியினுடைய ஸ்ரீ சக்கர உபாசனை எடுத்துக்கொள்ளுங்கள். நான்கு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் வாட்ஸ்அப்பில் ஒரு குழு அமைத்து பதினோரு நாட்கள் தெளிவான தமிழில் பாமரரும் புரிந்து கொள்ளும் விதமாக எளிமையான நடையில் ஆடியோ மூலமாக இந்த உபாசனை தரப்போகின்றேன். பதிவுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. வாருங்கள், அன்னையின் அருளால் உங்கள் தலையெழுத்து மாறும். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்ரீ சக்கரம்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய பதிவு விவரங்களை தருகின்றேன். இரண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐப்பசி பதினாறு ஞாயிற்றுக்கிழமை நான் சொல்லும் இந்த பரிகாரத்தை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யுங்கள். அல்லது காலை ஏழு நாற்பத்தைந்து எட்டு நாற்பத்தைந்துக்குள் செய்யுங்கள். அல்லது மாலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பதுக்குள் செய்யலாம். என்ன செய்யணும்? உங்கள் வீட்டு பூஜை அறையில் அல்லது ஹாலில் ஒரு சிறிய தட்டில் அருகம்புல் கொஞ்சம் பரப்பி வைங்க. அருகம்புல் பரப்பி அதில் ஒரு விளக்கு, அந்த விளக்கு கிழக்கு திசை நோக்கி இருக்கட்டும். அந்த விளக்கில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்ற வேண்டும். அல்லது நமது மந்திர சக்தி வாய்ந்த ஆனந்த ஒளி தீப எண்ணெய் இருந்தால் அதை ஊற்றலாம். ஏன்னா ஆனந்த ஒளி தீப எண்ணெய்ங்கிறது நெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் மற்றும் ஒன்பது மூலிகைகளின் சங்கமம். அது இருந்தால் அதை ஊற்றுங்க. அல்லது தேங்காய் எண்ணெய் மட்டும் ஊற்றினாலும் சரிதான். அவ்வாறு ஊற்றி தீபமேற்றி அதற்கு முன்பாக ஒரு டம்ளர் தண்ணீர் வைத்து அந்த தீபத்தின் சுடரையை பார்த்து ஓம் கணேசாய நமக, ஓம் கணேசாய நமக, ஓம் கணேசாய நமக அப்படின்னு ஐம்பத்தி நாலு முறை சொல்லுங்க. நிச்சயம் சொல்லுகின்றேன், விநாயகப் பெருமான் அருளால் தோஷங்கள் அத்துணையும் நீங்கி மன நிம்மதி உங்களுக்கு ஏற்படும். ஒரு அரை மணி நேரம் அந்த தீபம் எரிந்தால் கூட போதும். கூடுதலாக எரிந்தாலும் தவறு கிடையாது. அதன் பிறகு தீபத்தை குளிர வைத்து அந்த அருகம்புல்லை எடுத்து பூஜையில வைத்து விடுங்கள். இந்த எளிமையான பரிகாரத்தை செய்து பயன்பெறுங்கள். உங்களுக்கு தெரிந்த ஒரு பத்து பேருக்காவது இந்த பரிகாரத்தை பற்றி எடுத்து சொல்லுங்க. அன்பு சொந்தங்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிறக்க போகுது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான தினம் ஒரு மந்திரம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ற வாட்ஸ்அப் குழுவுக்கு பதிவுகள் தொடங்கிவிட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு ஆன்மீக வழிகாட்டுதலும், மேலும் ஒன்பது நாட்கள், இந்த வருடத்திலேயே ஒன்பது நாட்கள் தனதா யட்சினி பூஜை செய்ய உகந்த நாட்களாக இருக்கின்றது. அந்த பூஜை எப்படி செய்யணுங்கிறதையும் இந்த குழுவில் சொல்லித்தரப்போகிறேன். தினமொரு மந்திரம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு குழு ஒரு வருடம் செயல்படும். இந்த குழுவுக்கு பதிவுகள் தொடங்கிவிட்டது. பதிவு செய்ய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.